CHANNEL SOUTH நேயர்களுக்கு வணக்கம். நம்ம இப்போ என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, அதாவது சைனாவில் SCO மாநாடு நடந்தது, ரைட்டா? அந்த சங்காய் கோஆப்ரேஷன் கான்ஃபரன்ஸ் நடந்தது இல்லையா? அதில் மோடி பங்கேற்றார், வந்துட்டார். அதற்கு அப்புறம் தான் அங்கே ஆட்டத்தை ஆரம்பிச்சிருக்காங்க. ஆனால் அதுக்கு மோடிக்கு அழைப்பு விடுக்கவில்லை. அதற்கு காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, அதுதான் முக்கியம். அதுக்கு அடுத்து நடந்தது தான் ரொம்ப முக்கியமாக உலகையே மிரட்டக்கூடிய ஒரு கூட்டம், அமெரிக்காவுக்கு செக் வைக்கக்கூடிய கூட்டம், அமெரிக்கா அதிபரை தூங்க விடாமல் செய்த ஒரு கூட்டம். அந்த கூட்டம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இரண்டாம் உலகப் போருக்கு பிறகு ஜப்பானை வென்று 80 ஆண்டுகள் நிறைவடைந்திருக்கிறது. யார்? சைனாக்கு. அதாவது ஜப்பான் சரணடைந்து, சைனாட்ட மண்டியிட்டு சரணடைந்து 80 ஆண்டுகள் ஆயிருக்கு. அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா, யார் இப்போ இன்றைக்கி அமெரிக்கா ரஷ்யா எப்படி பெரிய வல்லரசுகளாக இருந்து மோதிட்டு இருக்கோ, அந்த காலகட்டம் 80 வருஷத்துக்கு முன்னாடி எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜப்பான் மிகப்பெரிய வல்லரசாக இருந்துச்சு. ஜப்பானுக்கும் சைனாக்கும் ஆகவே ஆகாது. முதல் எதிரி சைனாக்கு யாருன்னா ஜப்பான், ஜப்பானுக்கு யாருன்னா சைனா. ஸோ இந்த மாதிரியான ஒரு சூழலில் அந்த போரில் வென்று அவர்களை அடித்து அவர்கள் வந்து சரணடையும் வரை செய்தது யாருன்னா சைனா. அந்த வெற்றியை கொண்டாடியிருக்காங்க. அந்த நிகழ்வில் நம்ம ஜிஏ கூப்பிடல. ஏன்னா ஜிஏ ரீசெண்டாக கூப்பிட்ருக்காங்க, ஒரு நாட்டோட அதிபராக தலைவராக கூப்பிட்டு பேசியிருக்காங்க. அதில் அது மாநாட்டில் கூப்பிட்டு அனுப்பிட்டாங்க. இதுதான் அதிபயங்கரமான கூட்டம். இந்த கூட்டத்தில் பார்த்தீங்க அப்படின்னா, சீனா அதிபர் ஜி ஜின்பிங், இவங்க தான் இப்போது அறிவிக்கப்படாத உலகத்தின் நம்பர் 1 யார் அப்படின்னா ஜி ஜின்பிங் தான். அவன் சைனா தான் நம்பர் 1ஆக இருக்குது. ரெண்டாவது அமெரிக்கா இருக்குது, மூணாவது ரஷ்யா இருக்குது, நாலாவது எவனை வேணாலும் கண்மூடித்தனமாக இறங்கி ஆடுறான்னா அடிச்சிடக்கூடிய ஒரு ஆள் தான் யாருன்னா கிம் ஜாங் உன். கிம் ஜாங் உன் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வடகொரிய அதிபர். அவங்களுக்கு அமெரிக்கா அமெரிக்காவை பார்த்து துளி கூட பயப்படாத, நெருங்க கூட முடியாத ஒரு நாடு எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஈரானை போட்டு அடித்தாங்க, இஸ்ரேல் போனால் இஸ்ரேலை பேச சொல்லுங்கள் கிம் ஜாங் உன்னை பற்றி, நார்த் கொரியா பற்றி இஸ்ரேலை பேச சொல்லுங்கள், அமெரிக்கா பேச சொல்லுங்கள். அடுத்த செகண்ட் பட்டனை தட்டி விட்டானா போய் அவன்கிட்ட போய் சண்டையிலுக்க வேண்டியதானே. தொட்டாங்கன்னா தீ பிடிச்சி எரியும், அழிச்சிருவாங்க. ஸோ அந்த பயம் நார்த் கொரியா மேலே அமெரிக்காவுக்கும் சரி, அமெரிக்க சார்பான நாடுகள்லாம் வாயவே திறக்க மாட்டாங்க நார்த் கொரியாவை பற்றி. ஏன்னா அது ஒரு ஆபத்தான நாடு. தட்டி விட்டானா நேராக அணு ஆயுதத்தை போய் விழுகு, எத்தனை லட்சம் பேர் சாவானே தெரியாது, வாடா பார்த்துக்கலான்றாங்க. அதுக்கு அவர்கள் எதற்கும் துணிந்தவர்கள். ஸோ அப்போ வந்து என்னென்னா, அந்த நாடு எதற்கும் துணிந்து அமெரிக்காவே அஞ்சி நடுங்கக்கூடிய ஒரு ரஷ்யா கூட அமெரிக்கா வேலை காட்டுவான், சைனா கூட வேலை காட்டுவான். ஆனால் கிம் ஜாங் உன்னிட்ட வேலை காட்ட முடியாது நார்த் கொரியாட்ட. அதே மாதிரி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இஸ்ரேலோ அவர்களுக்கு அடி ஒருடி நாடுகள் எதுவுமே பண்ண முடியாது. அதே மாதிரி German, France, Japan, Italy, Spain யாருமே கிம் ஜாங் உன்னிட்ட வச்சுக்க மாட்டாங்க, நார்த் கொரியாட்ட வச்சுக்க மாட்டாங்க. சரியா? ஜெர்மன் ரஷ்யா எடுத்து கூட நாட்டோவில் வச்சு பஞ்சாயத்து பண்ணும், ஃப்ரான்ஸ் பஞ்சாயத்து பண்ணும், இத்தாலி பஞ்சாயத்து பண்ணும். ஆனால் வடகொரியா பக்கம் யாருமே போக மாட்டாங்க. அப்படிப்பட்ட ஒரு மாபெரும் ஒரு நாடு அது, ஒரு அதிபயங்கர நாடுன்னு வச்சுக்கலாம். சரியா? யாருடைய தயவும் எதிர்பார்க்க மாட்டாங்க. எவன் வந்து எந்த தடை போட்டாலும் அவன்கிட்ட வேலைக்கே ஆகாது. எந்த அமெரிக்கா கம்பெனி உள்ள காலே வைக்க முடியாத ஒரு நாடு இந்த பூமி பந்தில் இருக்குது, ஒரு மண் இருக்குது அப்படின்னா அது நார்த் கொரியா. அப்போ இது ஒன்றாச்சா. சைனா வந்து ஃப்ரெண்ட்லியாக போனால் ஃப்ரெண்ட்லியாக போவான், இல்லைன்னா அடித்து தகரமாக தட்டையாக தட்டி விட்டுருவான். ஸோ அந்த சைனாவில் தான் இந்த 80வது ஆண்டு. இந்த 80வது ஆண்டெல்லாம் என்ன கொண்டாடுறாங்க? இதுக்கு என்ன இவ்வளோ பெரிய ஃபங்க்ஷன் வைக்கணும்? ஒரு 75ஆம் ஆண்டு 100ஆம் ஆண்டுனா பரவாயில்ல, சரணடைஞ்சதுக்கு 80வது ஆண்டுக்கெலாம் ஒருத்தர் விழா வைப்பானா? அப்போனா அமெரிக்காவை எரிச்சல் ஏற்படுத்துறதுக்கு தான் அந்த விழா வைக்கிறாங்க. ஜப்பான் என்ன சொல்கிறான்னா சிம்பிளாக, ஆமாய்யா அந்த காலத்தில் நாங்கள் சண்டை போட்டோம், இப்போல்லாம் யார்ட்டையும் நாங்கள் சண்டை போட தயாராக இல்லையா, நாங்கள் வளர்ச்சி கிளர்ச்சி டெவலப்மெண்ட்டு, பணம் சம்பாதிக்கிறது, மக்கள் வளமாக வாழணும், இதில் போயிட்டோம் நீங்கள் யார் வேணாலும் என்ன வேணாலும் கொண்டாடிக்கங்க அப்படின்னு அவங்க அறிக்கை விட்டால், அமெரிக்கா இந்த கூட்டம் எங்களுக்கு எதிராக கூடும் கூட்டம், எங்களுக்கு எதிராக நடத்தப்படும் கூட்டம்னு ட்ரம்ப்புன்னு வெளியே வரல. நம்ம அன்றைக்கி போட்டோம் பாருங்கள், கைகால் வீங்கி போச்சு, இப்போ ரொம்ப மோசமான நிலைமையில் இருக்கான்னு, ட்ரீட்மெண்ட்டில் தான் இருக்கார். அதை பற்றி யாருமே வெளியில் சொல்லவும் இல்லை, போடவும் இல்லை, இன்னும் அறிக்கைகளாக தான் வந்துகிட்டு இருக்கு. ட்ரம்ப் வெளியே தோன்றவே இல்லை 4-5 நாட்களாக. இதை நீங்கள் மார்க் பண்ணி வச்சுங்க. ஸோ இது ஒரு பக்கம் இருக்கும்போது ட்ரம்ப் பேரில் அறிக்கை வருது, இந்த மாதிரி இவர்கள் எல்லாமே சேர்றது அமெரிக்காவுக்கு எதிராகத்தான் அப்படின்னு. ஸோ வந்து அதுக்கப்புறம் வந்து ரஷ்யா எவ்வளோ பவர்ஃபுல்லான நாடுன்னு தெரியும், புத்தின் எவ்வளோ பவர்ஃபுல்லான நாடுன்னு தெரியும். இந்த 3 பேரும் ஒன்று இணைஞ்சாங்கன்னா இந்த உலகமே இருக்காது. அதைத்தான் இவர்கள் காட்டியிருக்கிறார்கள். அதுபோக சைனா தன்னோட பவரை காட்டியிருக்கு. நீங்கள் இந்த வீடியோ மட்டும் பாருங்கள். பார்த்தீங்களா? இதெல்லாம் என்னென்னா லேட்டஸ்ட் அமெரிக்கா வச்சுருக்கிற ஆயுதங்களெல்லாம் விட பயங்கரமாக இருக்கு. ஏன்னா பயங்கரமான ஆயுதங்களை டிஸ்பிளே பண்ணி காட்டியிருக்காங்க. லேசர் ஆயுதங்கள் அமெரிக்காட்டே கிடையாது. லேசர்னால் ஆயுதத்தெல்லாம் தூக்கிட்டு போக வேணாம், இங்கேருந்து ஷார்ப்பாக அப்படி ஒரு லைட்டு மட்டும் அடிச்சிங்கன்னா ஆள் காலி ஆயிடுவாங்க லட்சக்கணக்கில். சரியா? இந்த மாதிரி லேசர் கன்ஸ் வச்சுருந்தாங்க. இப்போ வந்து என்னென்னா ரஷ்யாவில் இது சைனா ஒரு ஆயுதம் வச்சுருக்காங்கன்னா மிக கொடூரமான ஆயுதம். எப்படின்னா நீங்கள் ஆவன் வச்சுருக்கவங்களுக்கு தெரியும், மைக்ரோ ஆவன் வச்சுருக்கவங்களுக்கு. மைக்ரோ ஆவனில் ஒரு கோழி கறியை கொண்டு போய் உள்ளே வச்சுட்டு மூடி வச்சுட்டு வச்சிங்கன்னா அதை வெறுங்கையிலேயே திறந்து எடுக்கலாம். அந்த கிளாஸு சுடாது, எதுவுமே சுடாது. அந்த கறி மட்டும்தான் சூடாகும், கறி மட்டும்தான் வேகும், அந்த பாத்திரம் சூடே ஆகாது. இது ஒரு மிகப்பெரிய அதிசயம். இது என்னென்னா மைக்ரோவேவை செலுத்தி அதை வேக வைப்பது. மெட்டல் பார்ட்ஸில் எதுலேயுமே மைக்ரோவேவ் வந்து அதுக்கும் தனியாக அலாய் இருக்குது, அதில் பட்டுச்சுன்னா ஒன்றுமே ஆகாது, அது ஹீட்டே ஆகாது. அந்த டெக்னாலஜி என்ன பண்ணால் ஆயுதமாக பயன்படுத்தி தூரத்தில் வச்சு விட்ருவான். உங்களுக்கு கண்ணுக்கே தெரியாது. நீங்கள் வீரர்கள் போக போக உருகி வெந்து செத்து போயிடுவான், அடுத்த செகண்ட் செத்து போயிடுவான். இப்படிப்பட்ட அதிபயங்கர ஆயுதங்களை எல்லாம் சைனா வைத்திருப்பது அமெரிக்காவுக்கு தெரியும். இந்த லேசர் ஆயுதங்கள் லைட்டாக என்ன பண்ணுறான்னா மைக்ரோ வேவ் ஆயுதமாக அதை சொல்லாமல் லேசர் ஆயுதமாக அதை சொல்லியிருக்காங்க. இது போக கெமிக்கல் வெப்பன்ஸ் ஏராளமானதில் சைனா வச்சுருக்காங்க. அப்போ என்னென்னா வேர்ல்டோட ஆர்டரை டேர்ன் பண்ணி அமெரிக்கா தலைமையிலேருந்து அமெரிக்காவை பிடுங்கிறது தான். உலக தலைமையாக ஏற்றுக்கொண்டிருக்கிற அமெரிக்காவை அதிலேருந்து பிடுங்கிறதுக்கான வேலையை தான் பார்த்து கொண்டிருக்கிறார்கள். நீ வாழாட்டாத இந்த டாக்ஸி மயிறு மண்ணாங்கட்டிலாம் பண்ணிகிட்டு இருந்தேன்னா அமெரிக்கா உரு தெரியாமல் ஆயிரும்னு ஒரு மிரட்டலை கொடுப்பதற்காக இவர்கள் 3 பேரும் கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லி யார் சொல்கிறா? அமெரிக்கா உரு தெரியாமல் அழிக்கணும்னு அவங்க சொல்லலை. அமெரிக்காவுக்கு எதிராக கூட்டப்பட்டதுன்னா என்ன அர்த்தம்? யார் சொல்கிறா? ட்ரம்ப்பே சொல்கிறாப்புல. ஸோ இப்படி ஒரு மிரட்டலை கொடுத்துருக்காங்க 3 தலைவர்கள் சேர்ந்து அதிபயங்கரமாக. இப்போ அந்த வாக்கை பாருங்கள், இந்த பார்த்தீங்களா, இந்த 3 பேர் வர்றாங்க, ஒரு பயங்கர உற்சாகம். இந்த 3 பேர் சேர்ந்தா என்ன ஆகும்? நீ நான் மற்றும் பேக் பைப்பர் மாதிரி தான் அது கூட்டணி. மிக பயங்கரமான 150 கோடி மக்கள் தொகை கொண்ட ஒரு நாடு, ஒரு 40 கோடி சேர்ந்தால் 200 கோடி, இன்னொரு 10 கோடி சேர்ந்தால் 300 கோடி, இது 200 சில்லறை கோடி மக்கள் தொகையை கொண்ட ஒரு அதிபயங்கர நாடு, ஒரு பயங்கரமான நாடு, ஒரு தீவிரமான நாடு. இந்த 3 ஒன்றா சேர்ந்துருக்கு. இந்த வேறு யாருமே வேணாண்டாங்க, நாங்கள் 3 பேர் இருந்தாலே அந்த உலகத்தை அழித்து சாம்பல் ஆக்கிடுவோன்ற சக்தி படைத்த அந்த 3 பேர் சேர்ந்து தான் அமெரிக்காவுக்கு பெரிய பீதியை கிளப்பிருக்கு. சும்மா வட சூர்யா நீ டாக்ஸி ஈக்சின்னு போட்டு அப்படின்னு சைனா மிரட்டியிருக்கு. அதுக்காக இந்தியாவுக்கு அவர்கள் பயப்படுவாங்கன்னா பயப்பட மாட்டாங்க. இந்தியாவை ஏறி அடிச்சுட்டு தான் இருக்காங்க. சைனா கை வைக்க சொல்லுங்கள் பார்ப்போம், ரஷ்யா கை வைக்க சொல்லுங்கள், இல்லை நார்த் கொரியா வைக்க சொல்லுங்கள், பாஸ்மாமாக்கி விட்ருவாங்க. ஸோ அப்போ இப்போ என்னென்னா, ஜியோட ராஜதந்திரம் இவர்களோட போய் சேர்ந்தது எதுக்குன்னா அவர்களுக்கு பலன் சேர்க்குமே தவிர நமக்கு பலன் சேர்க்கும். ஏன்னா நம்ம வந்து அமெரிக்காவோட டையை போட்டு தான் 40% நமக்கு வருமானம் அமெரிக்கா வச்சு தான் வந்துக்கிட்டு இருக்கு. கூகுள் ஆஃப் பண்ணிட்டானா நம்ம காலி, மெட்டாவை தூக்கிட்டானா நம்ம காலி. ஏன்னா கூகுள் சர்ச் இன்ஜின் மட்டும் இல்லைன்னா ஒரு வேலையுமே நடக்காது. அரசாங்க வேலையிலேருந்து தனியார் வேலையிலேருந்து ஒன்றுமே நடக்காது. எப்படி நீங்கள் பயப்பீங்க? ஆனால் சைனாவில் கூகுள் தயவே அவனுக்கு தேவையில்லை. அவன் தனியாக சர்ச் இன்ஜின் வச்சுருக்கான், தனியாக எல்லாமே வச்சுருக்கான், சோசியல் மீடியா வச்சுருக்கான். ரஷ்யாவில் இப்போ தான் அதை மாற்றிக்கிட்டு இருக்காங்க. ஆப்பே மாற்றுறாங்க, வாட்ஸ்அப்பே தூக்கிட்டு வேறு ஒரு ஆப் போடுறாங்க, கொண்டு வந்துட்டாங்க. இந்தியாவில் என்ன இருக்குது? ஒரு புடலங்காயும் கிடையாது, புண்ணாக்கும் கிடையாது. வாட்ஸ்அப்பில் நீங்கள் தகவல் அனுப்புனாலும் அமெரிக்காவை சார்ந்து தான் இருக்கணும். கூகுள் தொட்டாலும் நீங்கள் அமெரிக்கா சார்ந்து தான் இருக்கணும். ஏன்னா இப்படி எல்லாமே அமெரிக்கா சார்ந்து தான் நம்ம தொழில் பண்ணிகிட்டு இருக்கோம். இப்போ சீனர்களை விட இந்தியர்கள் தான் அமெரிக்காவில் முக்கியமான ஐடி நிறுவனங்கள்லேருந்து ஆப்பிளில் டாப் 4 நிறுவனங்கள் இருக்குது. நெவைடியா, ஆப்பிள், அதுக்கு முன்னாடி ஆப்பிள் இருக்குது, மைக்ரோசாஃப்ட் இருக்குது, மெட்டா இருக்குது, அமேசான் இருக்குது. இந்த 5 நிறுவனங்கள் தான் டாப் நிறுவனங்கள் உலகத்திலேயே, பணக்கார நிறுவனங்கள். இந்த 5 நிறுவனத்திலேயே இந்தியர்கள் தான் தலைமை பதவியிலே முக்கிய இடங்களை பிடித்திருக்கிறார்கள். அங்கே ஒர்க் பண்ணுறவங்க எல்லாமே இந்தியன்ஸ். எல்லாமே நம்மளும் அமெரிக்கன்ஸும் அமெரிக்கன் அரசும் வந்து டையை போட்டு ஒரு பின்னி பிணைஞ்சு பிரிக்க முடியாத ஒரு சக்தியாக இருக்கும். இந்த நேரத்தில் அவங்கள பகைச்சிக்கவும் முடியாது, அவங்கள எதுக்கவும் முடியாது, அவங்கள மிரட்டவும் முடியாது. அவங்களும் நம்மளை இப்போ ஒரு அளவு லிமிட்டுக்கு மேலே மிரட்ட முடியாதுன்ற ஒரு கட்டத்தில் ஜி போயிட்டு வந்ததெல்லாம் ஒரு பெரிய ஒரு காமெடி தான், படத்தில் ஒரு காமெடி சீன் மாதிரி தான். ஆனால் உண்மையான சீரியஸான வில்லன்கள் சீன் என்ன நடந்திருக்குன்னா, நேற்று இந்த 80வது ஆண்டு ஜப்பான் சரணடைந்த விழாவில் இந்த மும்மூர்த்திகளும் கலந்துக்கிட்டது தான். இன்றைக்கி வந்து America, France, Germany, Italy, European Union, அப்புறம் வந்து இப்போ யுக்ரைனுக்கு சப்போர்ட் பண்ணுறவன், உக்ரைனுக்கு ஆயுதம் கொடுக்குறவன், நாட்டோ எல்லாமே அலறி போயிருக்காங்க. என்னடா இது, இவங்க 3 பேரும் ஒன்றா சேர்ந்துட்டாங்களா? ஏற்கனவே ஒன்று தான், அது எல்லாமே தெரியும். ஆனால் ஒரே இடத்துல கூட்டுறதுன்றது இதுதான் முதல் முறை நீண்ட நாட்களுக்கு பிறகு. ஏன்னா North Korea full and full backup பண்ணுறது சைனா தான். சைனாவும் ரஷ்யாவும் தான். ரஷ்யா இன்றைக்கி உக்ரைனோட சண்டை போட்டுட்டு நார்த் கொரியாவிலேருந்து ஒரு 15-20,000 பேர் அனுப்பியிருக்காங்க. ட்ரெயினில் அனுப்பி சண்டை போட்டுட்ருக்காங்க. ஆயிரக்கணக்கில் அங்கே இறந்துருக்காங்க சண்டையில். அதுக்கு பிரதிபகாரமாக நார்த் கொரியாவுக்கு தேவையான அந்த ஆயுதங்கள்லாம் ரஷ்யா செய்து பார்த்தீங்களா, அதை வந்து ஸ்பேர் பார்ட்ஸ் கான்ட்ராக்ட்லாம் அவனுக்கு கொடுத்துட்டான். அவனுக்கு ஒரு பெரிய வருமானம். இப்படி இந்த 3 பேரும் சேர்ந்து ஒரு பெரிய வளர்ச்சியை கண்டு கொண்டிருக்கிறார்கள் இந்த ஆசிய காண்ட பகுதியில். ஸோ இது வந்து அமெரிக்காவுக்கு ஒரு மிக பெரிய மிரட்டலாக முடிந்திருக்கிறது. அடுத்து என்ன நடக்குதுன்னு பார்ப்போம். மற்றும் நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.